ஏப்ரல் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பத்தி ஏழு ஆறு. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கருணையால், உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை மீட்டுக் கொண்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த ஒரு மாதம் முழுவதாக தகப்பனே நீர் எங்களை ஆசிர்வதித்து எங்களுக்கு எல்லா தேவைகளும் நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் செய்த அனைத்து காரியங்களுக்காகவும் நன்றி அப்பா. உம்முடைய துணையின்றி நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதப்பா. நீர் எங்களுக்காக ஆண்டவரை பெற்று கொடுத்த ஆண்டவரே எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். குறிப்பாக எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே திருச்சபையோடு இணைந்து செயல்படுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஆன்மீக காரியங்களை நீர் எங்களுக்கு ஆர்வத்தை காட்டியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம் மீது கொண்ட அன்பு ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே அதிகமாவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, கடந்த மாதம் முழுவதும் இயேசுவே நீர் எங்களை பாதுகாத்தீரே ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளை சந்தித்தீரே ஆண்டவரே. அதற்கு மேலாக அப்பா உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நீர் எங்களுக்கு பொழிந்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே ஆண்டவரே, எங்கு ஆண்டவரே இரண்டு மூன்று பேரின் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தீரே அப்பா. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் கூடி ஜெபிக்கும் போது அப்பா நீர் நீர் நடத்திய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ நன்மைகளை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் தகப்பனே. அதிகாலையிலே நீர் என்னை ஆண்டவரே கூப்பிடும் போது நான் உனக்கு செவி சாய்க்காமல் இருக்க மாட்டேன் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய கண்ணீரையும் ஆண்டவரே நீ ஒவ்வொரு நாளும் பார்ப்பதற்காக நன்றி தகப்பனே. அன்பு ஆண்டவரே, உம்மை போல தகப்பனே நாங்களும் பிறரை நேசிக்கவும் அவர்களுக்காக ஆண்டவரே நாங்கள் எங்களை தியாகம் பண்ணவும் தகப்பனே நீர் எங்களுக்கு அந்த ஆண்டவரே இன்னும் அதிகமாக அந்த வாஞ்சையை தாரும் தகப்பனே. அப்பா, இந்த உலகத்தை விட்டு நாங்கள் செல்லும் போது தகப்பனே நாங்கள் எதையும் கொண்டு செல்வதில்லை தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்க இந்த வாய்ப்பு நன்றி தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு நாளும் அந்த வாய்ப்பை நாங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் வெறுமை என்று எங்களுக்கு தெரிந்தும் தகப்பனே ஆண்டவரே, பல நேரங்களிலே தனக்கு தனக்கு என்று தகப்பனே ஆண்டவரே சொத்து ஆண்டவரே பல விதங்களில் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே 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 சேர்த்து வைத்திருக்கின்றோம் அப்பா. விண்ணகத்திற்குரிய காரியங்களை குறித்து நாங்கள் சேர்த்து வைப்பதற்கு அப்பா, நற்காரியங்களை குறித்து நாங்கள் ஆண்டவரை சிந்திப்பதற்கு எங்களுக்கு நல்லதொரு தகப்பனே இந்த இதயத்தையும் ஆண்டவரே மனதையும் தகப்பனே அப்பா எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே அப்பா நீரே எங்களுக்கு உம்முடைய அப்பா உம்மை போல நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு ஆண்டவரே தடையாக இருக்கின்ற எங்களுடைய ஆணவம், பொறாமை, போட்டி தகப்பனே, மன்னிக்க முடியாத குணம் ஆண்டவரே, என்னெல்லாம் அப்பா ஆண்டவரே சாத்தானுக்கு ஆண்டவரே நாங்கள் அடிமையாகாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே ஒருபோதும் தகப்பனே நாங்கள் சாத்தானுக்கு அப்பா நாங்கள் தலை குனியாதபடி நீர் எங்களை மாற்றும் தகப்பனே. நீர் ஒருவனே தேவர், நீர் ஒருவனே உண்மையான அன்பு ஆண்டவர் என்பதை நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புரிந்து வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்களுக்கு அப்பா உம்முடைய கரத்தை பிரித்து நாங்கள் நடந்து ஆண்டவரே போகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. அன்பு தகப்பனே, எங்களுக்கு உண்மையான விடுதலை தாரும் தகப்பனே. வேறு எத்தனையோ குடும்பங்களை இயேசுவே பிரிந்து கிடக்கின்றன. அந்த குடும்பத்தில் ஆண்டவரே இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் எல்லாவற்றையும் போக்கி தகப்பனே அப்பா உண்மையான சமாதானம் அந்த குடும்பத்தில் இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து தகப்பனே இந்த குழந்தைகள் ஆண்டவரே அந்த தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே திருமணத்திற்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடனோடும் வேதனையோடும் வலியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நீரே ஆறுதலாக இருப்பீராக. அன்பு தகப்பனே, முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பு தகப்பனே, அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எனக்கு ஆண்டவரே நான் பிள்ளை பெற்று என்ன பேர் என்று ஒவ்வொரு நாளும் வருந்துகின்ற ஆண்டவரே இந்த தாய்மார்களையும் தந்தையரையும் நீரை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்கி நீர் கொடுத்த இந்த வாழ்க்கை உன்னதமான வாழ்க்கை, நீர் இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு அவர்களை உம்மை கரம் பிடித்து நடத்தி ஆண்டவரே நடக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே உம்மை மீறிய ஆண்டவரே சக்தி இந்த உலகத்தில் இல்லை என்பதை அவர்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படியாக செய்தருளும் அப்பா. நீர் ஒருவரே எங்கள் வழிகாட்டி, நீர் ஒருவரே எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்து அப்பா எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களுக்கு வழியும் ஒளியும் வாழ்வுமாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.